இது தகவல் துளி விடுகதை. பகுதி முப்பத்தி அஞ்சு இருக்கும் பாறை மேல திரண்டு இருக்கும் கோர அது என்ன தலைமுடி உருவம் இல்லாதவன் தான் ஆனா சொன்னதை திரும்ப சொல்வான் அவன் யார் எதிரொலி உருவத்துல பெரியவன் அவன் அவன் உயர்ந்தவன் அவன் யார் கோபுரம் உலகத்திலேயே மிக மெலிந்தவன் நமது உடுப்பை காப்பவன் அவன் யார் ஊசி உள்ளூர் உத்தமைக்கு உள்ளங்கையில் ஓட்ட அது என்ன மேதுவடை